ஆடி பெருக்குக்கு எதுக்கு சாமிலாம் கும்பிட்டுட்டு இந்த மாதிரி நான்வெஜ் செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் அங்கே வந்து வெஜ்ஜு தான் சமைச்சிருக்கோம். கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து இங்கே ஆடி பெருக்குக்கு இந்த மாதிரி mutton எடுத்து சமைப்பாங்க.
அதுவும் அந்த
கிழமையை பொறுத்து, அது வெள்ளி சனியாக இருந்தால் மட்டும் சமைக்க மாட்டோம். மற்ற கிழமையில அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சமைச்சிருந்தேன். ஆடி பெருக்கு அன்னைக்கு mutton குழம்பு வச்சுட்டு ஒரே ஒரு ரத்தம் வாங்கிட்டு வந்தாங்க, அதை பொரியல் பண்ணியிருந்தேன். ரத்த பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகாய், கடுகு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், வேற எதுவும் சேர்க்க வேணாம். அது கூடயே கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு இந்த ரத்தத்தையும் அப்படியே உதுத்து அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்க வேண்டியதான்.
ரத்தத்தெல்லாம்
ஒரு நேரத்தில் வைக்கல்ல இட்லி பானையில வைக்கல் வச்சு அதில் வந்து இந்த ரத்தத்தை வேக வச்சு அப்படியே அரிஞ்சு போட்டு தாளிச்சு செய்யறது. இல்லைன்னா குக்கரில் உள்ள ஒரு கிண்ணத்துல இந்த ரத்தத்தை போட்டு விசில் விட்டு செய்வேன். இப்பெல்லாம் அது மாதிரிலாம் செய்யறது கிடையாது. இந்த மாதிரியே நேரடியாக வதக்கிக்கிறது.
நல்லா
மூடி போட்டு நல்லா வேக வச்சுட்டு கடைசியாக கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுக்கெல்லாம் தீயை ஏற்றி வச்சு நல்லா வதக்கணும்னா தண்ணியெல்லாம் வத்திரும். அப்புறம் கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த ரத்தம் நல்லா வாசனையாக இருக்கும். ரத்தத்துல எப்போதுமே உப்பு போடக்கூடாது. உப்பு பத்தலைனா மட்டும்தான் உப்பு போடணும்.
நீங்க
யார் யாரெல்லாம் ஆடிப்பெருக்குக்கு படைச்சிட்டு இந்த மாதிரி நான்வெஜ் சமைப்பீங்க இல்லை வடை பாயசம் சமைப்பீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லுங்க.
mutton குழம்பே வச்சுட்டேன். எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும் நமக்கு ரெஸ்ட் கிடையாது. எது லீவாக இருந்தாலுமே நமக்கு லீவு கிடையாது. அப்புறம் மதியம் சமைச்சிட்டு ஈவினிங் ஒரு படத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு.
மூவி நேம்
வந்து கிங்டம், ஹீரோ வந்து விஜய் தேவரகொண்டா. ஸோ படம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்காக தான் படம் நல்லா தான் இருந்துச்சு.
போயிருந்தோம்.
பட் ஆனால் பார்க்கறதுக்கு கொஞ்சம் மன தைரியம் வேணும்னு நினைக்கிறேன். ஒரே கத்தி குத்து அவ்வளோதான். ஸோ படம் பார்க்கலாம், ஒன் டைம்ஸ் பார்க்கலாம். Okay, bye.